அப்பாடியோ, ஒரு வழிய சோறு கூட்டு பொரியல் ரசம் வடை அப்பளம்னு எல்லாத்தையும் செஞ்சு அசத்தியாச்சு. இப்ப இது எல்லாத்தையும் கொண்டு போய் அங்க இறக்கி வைக்கணும். அதுதான் ஒரே வேலை. இந்த சாப்பாடு மட்டும் அவங்க சொந்த பந்தத்தை சாப்பிட்டாங்கன்னா போதும், அடுத்தடுத்து அவங்க வீட்டுல நடக்கிற எல்லா விசேஷத்துக்கும் என்கிட்ட தான் சமையலாடு கொடுப்பாங்க. எல்லாம் சரி, குழம்புல உப்பு காரம் கரெக்டா இருக்கான்னு பச்சைக்கிலேயே பார்க்க சொன்னமே, அவளும் பார்த்துட்டு பத்தலன்னு சொன்னாலே எதுக்கு வம்பு? பேசாம அத்தையே கூப்பிட்டு அவங்களே டேஸ்ட் பார்க்க சொல்லிடுவோம். அவங்க பார்த்து சொன்னா எல்லாம் கரெக்டா தான் இருக்கும். அத்தே அத்தே,
மருமவளே குட்டியா மருமவளே,
எத்தே குழம்புல உப்பு காரம் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு தெரியல, கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. நீங்க கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டு இது கரெக்டா இருக்கான்னு சொல்றீங்களா?
அவ்வளவுதானே. ஊத்து ஊத்து ஊத்து.
எங்க அப்பா குடிக்கிறதுக்கு என்ன அவசரம் எங்க அத்தைக்கு? இந்தாங்க அத்தை.
ஆ எம்மா, ஐயோ சூடு சூடு, சு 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 சு. ஐயோ எம்மா, என்ன சூடு என்ன சூடு, சு சு சு.
எத்தை குழம்பு தானே ஊத்துனேன், அதுக்கு எதுக்கு இப்படி குதி குதின்னு குதிக்கிறீங்க?
ஏடி பாவி மவளே, சூடா இருக்கிற குழம்பு என் கையில கொதிக்க கொதிக்க ஊத்தி என்னை கொல்ல பாக்குறடி கொலைக்காரி.
எத்தே நான் என்ன ஒரு குண்டா குழம்பு எடுத்து உங்க கையில ஊத்துனேன்? கொஞ்சோண்டு கரண்டியில தானே மொண்டு ஊத்துனேன், அதுக்கே இப்படி குதிக்கிறீங்க?
என்னது கொஞ்சோண்டு குழம்பு ஊத்துனியா? ஏடி கொதிக்கிற குழம்பை எடுத்து கொதிக்க கொதிக்க கையில ஊத்திவிட்டு கொஞ்சம் ஊத்துனே, நிறைய ஊத்துனேன்னா பேசுவா. இதே கொஞ்சோண்டு குழம்பு எடுத்து உன் மூஞ்சில ஊத்தி பாக்குறேன், அப்ப நீ இதே மாதிரி சொல்றியா நானும் பாக்குறேன்.
போயும் போயும் குழம்பு டேஸ்ட் பார்க்கறதுக்கு உங்களை போய் கூப்பிட்ட பாருங்க, என்ன சொல்லணும். பேசாம அங்கிளே கூப்பிட்டுருக்கலாம், அவர் அது சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் இருக்கா இல்லையான்னு கரெக்டா சொல்லுவாரு. நீங்க என்னடானா இப்படி தைய தக்கா தைய தக்கான்னு குதிச்சுட்டு கத்திட்டு கிடக்கீங்க.
ஏடி என் கை வெந்து போச்சுன்னு சொல்லி வழியில கத்திட்டு கிடக்கே, நான் என்னமோ வேணும்டே கத்துற மாதிரில பேசுறவா?
சரி அத்தை, இப்ப குழம்பு உப்பு காரெல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. எல்லாத்தையும் சமைச்சு முடிச்சாச்சு, அங்க கொண்டு போனதுக்கு அப்புறம் உப்பு இல்ல காரம் இல்லைன்னு குறைச்சுனாங்கன்னா நமக்கு தானே கஷ்டம். முன்னாடியே இங்கேயே எல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்து எடுத்துட்டு போறது தானே நல்லது. அதுக்காக தான் நான் கூப்பிட்டேன். உப்பு எல்லாம் காரம் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க.
சரி சரி ஊத்து. ஆ வேணாம் வேணாம் வேணாம், ஊத்துனா ஒரே எடுத்து ஊத்திடுவேன், நானே ஊத்திக்கிறேன் குடு. கரண்டியே மேலாக்க போட்டு கிண்டாம எப்பவும் ஆழமா போட்டு கிண்டணும். அப்பதான் அடியில இருக்கிற பருப்பு காய்கறி எல்லாம் கலந்தாப்புல மேல வரும், உப்பு காரமும் எல்லாம் சேர்ந்து வரும்.
உங்க கையில வச்சிருக்கிறது ஒன்றும் ஸ்பூன் கிடையாது, குழம்பு கரண்டி பாத்துக்கிடுங்க. வாய்க்குள்ளார அப்படியே கவுத்து விட்டுருவீங்க.
கேட்டி டேஸ்ட் பார்க்க வேண்டாமா?
ம் முதல்ல இது தெரிஞ்சிருந்தா குழம்ப உங்க கையில ஊத்திருக்க மாட்டேன், நேரா உங்க வாயிலே ஊத்திருப்பேன்.
எதுக்குட்டி கை வெந்தது போதாதா? வாயில ஊத்தி என் வாய் வேகணுமோ?
இல்லத்த, நீங்க தான் மறந்த ஆப்பிள கரண்டி எடுத்து வாயில வச்சுட்டு கிடக்கீங்க, அதனால சொன்னேன். சரி சரி அது விடுங்க. குழம்புல உப்பு காரம் எல்லாம் கரெக்டா இருக்கா?
இருக்கு. ஆனா
என்னத்த எதுவா இருந்தாலும் தயங்காம சொல்லுங்க, ஓப்பனா சொல்லுங்க அத்தை. அட உங்க மருமக தானே, உங்க மருமக கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு? எதுவா இருந்தாலும் ஓப்பனா சொல்லுங்க. இருக்கு ஆனா இல்லன்னு ஏன் வம்பு இழுக்கிற மாதிரி இழுக்கிறீங்க? எதுவா இருந்தாலும் வாயில டக்குன்னு சொல்லுங்க.
மருமவளே, அப்ப உப்பு காரம் எல்லாம் கரெக்டா தான் இருக்கு. ஆனா என்ன குழம்புல ஊறுகாய் வாசனை வர மாதிரி இருக்கு.
ஓ அதுவா, அது வேற ஒண்ணும் இல்ல அத்தை. இந்தா இப்ப பூண்டு கிலோ அறநூறுபா விக்குதான்.
அதுக்கு
அறநூறுபா குத்து பூண்டை வாங்கி குழம்புல போடுறதுக்கு ஆக முடியா, நம்ம கம்பெனிக்கு கட்டுப்படியாகாது. அதனால தியா பூண்டு ஊறுகாய் வெறும் அஞ்சு ரூபாய் தியா. அதனால அந்த ஊறுகாய் பாக்கெட் வாங்கி குழம்புல போட்டுட்டேன். <laughs> அறநூறு ரூபாய் கொடுத்து பூண்டு வாங்குறதுக்கு அஞ்சு ரூபாவை கொடுத்து பூண்டு ஊறுகாய் வாங்கி போடலாம், எவ்வளவோ மேல. என்ன சொல்றீங்க அத்தே?
ம் சூப்பர்.
சின்ன பொண்ணு வண்டி வந்துருச்சு, எல்லாம் ரெடி ஆச்சா இல்லையா?
அதெல்லாம் எப்பயோ ரெடி. இதை அப்படியே ஒரு கையை பிடிங்க, இந்த குண்டாவையும் அண்டாவையும் கொண்டு போய் அப்படியே வண்டியில ஏற்றி வச்சிருவோம்.
என்னது நானா? ஏட்டி, இந்த காய்கறி அரிஞ்சு கொடுக்கறது மட்டும்தான் என் வேலை. மத்தபடி இந்த அண்டாவோ குண்டாவோ பாத்திரத்தை எடுத்துட்டு போற வேலை என்னோட வேலை கிடையாது பாத்துக்க. அதே உன் கூடவே வச்சிருக்கிய உன் ஃப்ரெண்டு, வேணா அவங்கள கூப்பிட்டு எடுத்துட்டு போ.
இத்தை நான் என்ன உங்களை மட்டுமா தூக்க சொன்னேன்? ஆளுக்கு ஒரு கையை பிடிச்சோம்னா தூக்கிட்டு போறதுக்கு ஈஸியா இருக்குமேன்னு சொன்னேன். அவங்களும் தானே காய்கறியில நறுக்கி கொடுத்து கலப்பா இருக்காங்க. அவங்க எல்லாம் பாவம் அத்தே.
ஆ ஆமாண்டி, உன் ஃப்ரெண்டு வேலை செய்ய சொன்னோம்னா உடனே உனக்கு மனசெல்லாம் நோமே. பாவமா பாவம், ஆளே அவளையும் பாரு. என்னால இந்த வேலை பார்க்க முடியாது. அவங்களே கூப்பிட்டு வச்சுக்கிட்டு இதெல்லாம் கொண்டு போய் வைக்கிற வேலையை பாரு. இவளுக்கு காய்கறி அரிஞ்சு கொடுத்தே என் கையெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லிட்டு கிடக்கி, இதுல போதா குறைக்கு இந்த அண்டாவை குண்டாவை தூக்கிக்கிட்டு நான் அலையணுமா?
வர வர இந்த அத்தையை புரிஞ்சிக்கவே முடியல. ஒரு நேரம் நல்லா இருக்கு, ஒரு நேரம் பார்த்தா வேற மாதிரி இருக்கு, பல நேரம் பல மாதிரி இருக்காங்க. இவங்கள வேலை செய்ய சொன்னதுக்கு பேசாம இதெல்லாம் கொண்டு போய் நானே வேலை வச்சிருக்கலாம். எப்பா வண்டிக்காரரே, எல்லாரும் ஏறிட்டோம், சீக்கிரம் வண்டி எடு போலாம், நேரமாகுது.
கேட்டியாலா, மேல இடிக்காம வாங்கடி, கொஞ்சம் ஓரமா ஒதுக்கியே நில்லுங்க. விட்டா என்னைய வண்டியோட வண்டியை ஒட்ட வச்சிருவீங்க போல. ஆண்டி, இதுல உங்களுக்கு கொஞ்சம் ஓவரா இல்ல? இருக்கிறது கொஞ்சோண்டு இடம், இதுல இடிக்காம எப்படி வர்றதா? நீங்க ஒன்னா ஒன்னா வயசுக்கு வந்து பொண்ணு கிடையாது, இடிச்ச உடனே ஆ ஒண்ணு கத்துறதுக்கு. வயசான கிழவி தானே, பேசாம கம்முன்னு வாங்க. வயசு பசங்க நாங்களே வாயை மூடிட்டு வர்றோம், உங்களுக்கு என்னவா? என்னது வயசான கேள்வியா? எட்டி ஒண்ணு விட்டேன்னு வச்சுக்க, வாய் அப்படியே கோழிக்க பாத்துக்க. கத்திரிக்கா பார்த்து ஓரமா நில்லு, அப்புறம் ஏன் கால் கடியில மாட்டனே, தக்காளி நசுக்கி புடுவேன்.
சித்தை கொஞ்ச நேரம் தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, எதுக்காக அவ்வளோ போட்டு கோச்சுக்கிட்டு கிடக்கீங்க? இந்தா எட்டி வச்சோம்னா இது நம்ம எடுத்து வைக்க வேண்டிய வீடு வந்துரு போகுது, அப்புறம் எதுக்கு இப்படி சண்டை போட்டுருக்கீங்க? சண்டை போடாம பேசாம வாங்க அத்தே.
எல்லாம் என் நேரம், எல்லாம் எடுத்து கூடவெல்லாம் வண்டியில ஏறி போக வேண்டிய நேரம் எல்லாம் என் தலையெழுத்து.
எப்படி அமைதியா வாடி அண்ணா. எப்பா டிரைவர் தம்பி வண்டி எடுப்பா, எம்பிட்டு நேரம் தான் நிக்கிறது, லோடு வேற அதிகமாயிட்டு இருக்கு, சீக்கிரம் எடு எடு.
எம்மா எம்மா ஏட்டி ராதா, எம்மா என்னம்மா இது? உங்க உடம்பு இப்படி ஒல்லியா கரைச்சு போய் கிடக்கு. கரியாம்புத்துல இருக்கிற கரியான் மட்டும் இப்படி உடம்பு கரைச்சுக்கிட்டே போறியலே. சுகர் மாத்திரை ஒழுங்கா சாப்பிடலையாமா? ஏடி இது உனக்கே கொஞ்சம் ஓவரா இல்ல? உன் அம்மா கறியை பார்த்து ஒரு வாரம் ஆகுது, அதுக்குள்ள உடம்பு கரைச்சு விட்டேன்னு சொல்லிட்டு ஓவரா பேசுறவா? நான் எப்பவும் போல இருக்கிற மாதிரி தானே இருக்கேன். இல்லம்மா இல்ல, பாக்குறதுக்கு உனக்கு வேணா அப்படி தெரியலாம், ஆனா மத்தவங்களுக்கு நீயே வேணா யார்ட்டாச்சும் கேட்டு பாரு, உன் உடம்பு ரொம்ப கரைஞ்சு போய் கிடக்கு பாத்துக்க. மைனி உனக்கு ஒழுங்கா சாப்பாடு போடுவாங்களா இல்லையா சொல்லுமா? ஏட்டி அதுல உன் அண்ணி கறி என்னைய நல்லாவே பாத்துக்கலாம். உன் மருமகளை விட்டு கொடுக்காம தான் பேசணும்னு எனக்கு நல்லா தெரியுமா, நல்லா தெரியும். என் கூட பேசாம இருக்கிறது உனக்கு ஜாலியா தானே கிடக்கு. ஏன் மக்கா இப்படி எல்லாம் பேசுதே? நீ என் கூட பேசாம போயிட்டேனே நான் எவ்வளவு வருத்தமா கிடந்த பத்துக்கியா. உன் கூட பேசாம இருக்கணும்னு எனக்கு என்ன ஆசையாட்டி? ஏன்டி இப்படி எல்லாம் பேசுதே? உனக்கு வேணா அம்மா வேணா அண்ணன் வேணா ஒட்டு வேணா ஒரு வேணாம்னு சொல்லிட்டு நீ ஊருக்கு ஓடி போயிடலாம். ஆனா பெத்த தாய்க்கு எப்பவுமே பிள்ளைங்க வேணும் பாத்துக்க. நீங்க ரெண்டு பேருமே என் ரெண்டு கண்ணு மாதிரி டி, என் ரெண்டு கண்ணு மாதிரி. போமா எல்லாம் போய். உனக்கு உன் பிள்ளையும் உன் மருமக தான் முக்கியமா போச்சு. பெத்த பொண்ணு நான் உனக்கு முக்கியமா இல்ல. அதனால தானே நான் ஊருக்கு போன உடனே என்னை அப்படியே விட்டுவிட்டேன். அப்படியே எங்கடி விட்டேன் ஆயிரத்தெட்டு போனெல்லாம் அடிச்சு நீ தான் எடுக்கவே மாட்டேன்ட்டியே, என் கூட பேச மாட்டேன்னு சொல்லிவிட்டேன். இப்ப கூட பொங்கலுக்கு தர புடவை தர மாட்டேன்னு சொன்ன உடனே தானே உடனே புறப்பட்டு வந்திருக்குவா. ஏம்மா புடவைக்காண்டி ஒண்ணு நான் இங்க வரல, எல்லாம் உன்னைய பார்க்கறதுக்காண்டி தான் வந்தேன். இது ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு கிளம்பி வந்திருக்கேன். என்ன பண்றது, பெத்த தாயை பார்க்கறது கூட ஆயிரத்தெட்டு சாக்கு வச்சுக்கிட்டு சைக்கிள் கேப்ல வர வேண்டியதா கிடக்கு. சரி சரி அள்ளு வத்தட்டி, அது அம்மா வீட்டுக்கு வந்துட்டல, அப்புறம் என்ன? எம்மா உன் பியாத்தி கொஞ்சம் வாங்கிக்கிங்க, பேசிக்கிட்டே நிக்கிய, கையெல்லாம் வலிக்கு பாத்துக்க. சரி சரி பாட்டி வந்து கை கால் முள்ள அலுமிட்டு வா. உன் நீ வருவன்னு உன் அண்ணன் கரெக்டு சொல்லிருந்தே. அவனு கடைக்கு போய் கறியெல்லாம் எடுத்துட்டு வந்து குழம்பு வச்சிருக்கான் பாத்துக்க. ஒரு புடி புடி சாப்பிட்டுட்டு அப்புறம் பொறுமையா உட்காந்து பேசுவான். அந்த பயம் இருக்கட்டும், நான் கிளம்பி வரேன்னு சொன்ன உடனே அண்ணன் கறி கடைக்கு போய் கறி எடுத்துட்டு வந்துச்சா. ம் இதுதான் ராதாவுடைய அருமை. உன் அண்ணங்காரன் உன் மேல அம்பிட்டு பாசம் வச்சிருக்கான் டி, உன் மேல பிரியமா இருக்கான், அதனால தான் உனக்கு பிடிக்க வேணே ஆட்டுக்கறியா எடுத்துட்டு வந்திருக்கான் பாத்துக்க. அண்ணன் எல்லாம் ஒழுங்காத்தான் இருந்துச்சு. ஆனா அண்ணன் வாழ்க்கையில எப்ப இந்த அண்ணி வந்தாங்களோ அப்பவே அண்ணியோட அண்ணன் என்னைய மறந்து போயிடுச்சு. அண்ணி எப்படி அண்ணி இருக்கீங்க? ம் நல்லா இருக்குமா ராதா? நல்லாவே இல்ல, நல்லா இருக்குன்னு சொல்றீங்க. மருமவளே என் மகளை பத்தியா எப்படி காமெடி அடிக்கானே? ம் ஆமா தே, ஆமா காமெடி தான், நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. என்ன அண்ணி நான் ஊர்ல இருந்து மறுபடியும் வந்தது உங்களுக்கு முகம் ஒரு மாதிரியா இருக்கு. நான் ஒரு வேளை இங்க வந்தது உங்களுக்கு பிடிக்கலையோ? சேச்சே அப்படிலாம் இல்ல ராதா, இதுவும் பிறந்து விடு, நீ இங்க பிறந்து பொண்ணாச்சே, உன் விருப்பம் போல எப்ப வேணாலும் வரலாம் போகலாம். நான் கேட்கறதுக்கு யாரு? ஆ கரெக்டா சொன்னீங்க. கேட்டி உன் அண்ணனை விட உன் அன்னைக்கு தான் உன் மேல கொல்ல பிரியம். நீ வந்தது அவளுக்கு சந்தோஷம், அவளுக்கு ஒன்றும் சிரமம் கிடையாது. என்ன மறுபடியும் என்ன சொல்றது? நீங்க சொன்னா சரிதான் அத்தை.
கேட்டி இன்னும் என்ன இங்கே நின்றுட்டு கிடக்கவா? இந்த பையன் கொண்டு போய் உள்ள போட்டுவிட்டு கை காலெல்லாம் கழுவிட்டு வா, சாப்பிடலாம். சரிம்மா, அதுக்காக தானே கிளம்பி வந்திருக்கேன். பசி வேற வவுத்து கிழக்குது பாத்துக்க. உன் கூட பேசாம இருந்ததுல ஒரு வாரமா ஒழுங்காவே சாப்பிடல. அண்ணி போய் கிண்ண நிறைய கறியா அள்ளி போட்டு கொஞ்சோண்டு கரண்டியில குழம்பு ஊத்தி கொண்டு வாங்க, சரிங்களா? ஒரு தட்டு நிறைய சாப்பாடு போட்டு அதுல நடுவுல குழி பறிச்சு அப்படியே கறியை குழம்பையும் ஊத்தி ஒரு கிண்ண நிறைய கறி அள்ளி போட்டு கொண்டு வாங்க. அடங்கப்பா, இது என்ன வயிறா இல்ல ஏதாச்சும் குடோன்னு தெரியலையே, இப்படி கிண்ண கிண்ணமா கொட்டிக்கிறாளே. நான் வச்சிருக்கிறதே ஒரு கிண்ண குழம்பு தான், அதுவும் இவளுக்கு கொடுத்து விட்டு நாங்க என்னத்தை சாப்பிடுறது தெரியலையே. என்ன நீ பேசாம நிக்கீங்க? நான் சொன்ன மாதிரி ஒரு கிண்ண நிறைய கறி எடுத்து போட்டு கொண்டு வாங்க, சரிங்களா? ம் சரிம்மா, சரி சரி, நீ வாட்டி உள்ள. மருமவளே, என் மக சொன்ன மாதிரி ஒரு கிண்ண நிறைய கறி அள்ளி போட்டு கொண்டு வா. கறியில ஒரு கையளவு குறைஞ்சா கூட அவ கத்துவா, சரியாம்மா? சரிங்க அத்தே. ஐயோ கடவுளே, எப்ப பார்த்தாலும் கறி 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 அள்ளி போட்டு கறி அள்ளி போடுன்னு சொல்லி கடுப்பேத்திட்டு கிடக்காங்க. இவ என்ன ரயில் இன்ஜினா கறி அள்ளி போடுறதுக்கு? இருக்கிறதே கொஞ்சோண்டு கறி குழம்பு, இதுக்கு வேற இவ கத்துவாளாமே. இதுக்கு மேல கறி வேணும்னா அடுப்பு கறியத்தை அள்ளி போடணும். இந்த மூஞ்சிக்கெல்லாம் அடுப்பு கறி தான் கரெக்டு, அதை அள்ளி போட்டு கொண்டாந்து கொடுக்கணும். அத்தைக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. இவளை எதுக்கு ஊர்ல இருந்து வர வச்சிருக்காங்க? ஓடி போனவன் அப்படியே போகட்டும்னு விட வேண்டியதானே. அதை விட்டுட்டு போன போட்டுக்கிட்டு அடிக்கடிக்கு ஓன்னு ஒப்பாரி வச்சுட்டு கிடக்காங்க. இவ ஊருக்கு போய் ஒரு வாரந்தே ஆகுது, அதுக்குள்ள திரும்பி வந்துட்டான். மறுபடியும் எப்ப போவான்னு தெரியலையே. இம்புட்டு நாளா மருமக கூட சண்டை போட்டுக்கிட்டு மக கிட்ட வாங்கி வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. இப்போ நல்லா சைலண்டா சாதுரியமா பேசி மருமக கிட்ட நைஸ் பண்ணிக்கிட்டு அப்புறம் மகக்கு வாங்கி கொடுத்து அனுப்புறாங்க. அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? ஆக மொத்தம் எங்க அத்தை மகளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, மகளுக்கு தான் சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க, மகளுக்கு தான் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்புவாங்க. மருமக அவங்க கண்ணுக்கு தெரிய மாட்டான். அண்ணி சொல்ல வந்துட்ட பாருங்க, நல்ல எலும்பு இருந்தா நாலு பீச்சு போடுங்க, எலும்பை கடிச்சு உறிஞ்சாத்தியா பல்லுக்கு உறுதி. எனக்கு வர கோவத்துக்கு இவ உடம்புல இருக்கிற அந்த எலும்பை உருவி போட்டு சூப்பு வைக்கணும். கொழுப்பு பாரு, கோவத்தை கலப்பிக்கிட்டு. அம்மாடி மருமவள, வறுத்த முட்டை இருந்தா நாலு எடுத்து வந்து வை, என் பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும். என்னது வறுத்த முட்டையா? வறுத்த முட்டை இல்ல, வாத்து முட்டை இல்ல, முதல்ல நீங்க வாங்க.
அனி, என்னடி என்னாச்சு?
என்னங்க உங்க அம்மா சொன்னது சரியா தான் போச்சு. ராதா பிள்ளைய கூட்டிக்கிட்டு புட்டி படிக்க கட்டிக்கிட்டு ஊர்ல இருந்து புறப்பட்டு வந்துட்டா.
அப்படியா? எப்ப வந்தா?
என்ன நொப்படியா, நீங்க இங்க இருந்தீங்கன்னா இதை வாங்கிட்டு வா அதை வாங்கிட்டு வான்னு ஏதாச்சும் ஒரு வேலை வச்சுக்கிட்டே கிடப்பா. அதனால தயவு செஞ்சு நீங்க வெளியே கிளம்பிடுங்க. அவ வந்த உடனே நீங்க வீட்டுக்கு வர லேட் ஆகும்னு சொல்லிவிடுறேன். அவளும் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டு வா, அதுக்கப்புறமாட்டிக்கு வாங்க.
ஏட்டி அவ எப்ப தூங்குறது, நான் எப்படி வர்றது? என்னை இப்ப வெளியே ஊரை சுத்த சொல்றியா அது வரைக்கும்?
ம் இங்க இருந்தீங்கன்னா இதை வாங்கிட்டு வா அதை வாங்கிட்டு வான்னு சொல்லி வெளியே வேலை வைப்பா. பரவாயில்லையா? பொங்கலுக்கு தர புடவை பலகாரம்லாம் தர மாட்டேன்னு சொன்ன உடனே பறந்து வந்துட்டா பாத்தியலா? இப்போ எங்க போச்சா உங்க தங்கச்சிக்கு வெக்கமானம் சூடு சொரணம் வேவ மாமா சூ சூ எல்லாம் சொல்லுங்க பாப்பா. ஒட்டு வேணா உரம் வேணாம்னு சொல்லி ஓடி போனவே ஒரு புடவை கசுரம் திரும்பி ஓடி வந்துட்டா. இதுல இருந்து தெரிஞ்சுக்கிடுங்க உங்க தங்கச்சி லட்சணம் என்னன்னு. ஆயிரம் சண்டை வந்தாலும் அஞ்சு ரூபாய் தரேன்னு சொன்னா போதும், அத்தனையும் மறந்துவிட்டு அப்படியே போட்டுவிட்டு ஓடி வந்துருவா போல. பணம் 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 பேயா கிடக்காளே உன் தங்கச்சி.
ஏட்டி சரி விடு. எங்க அப்பா அவளுக்கு நிறைய பாசத்தை கொட்டி வளர்த்து விட்டாரு. அவ கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தே வளர்க்கிட்டாரு. அதனாலதான் அவ வாழ்க்கை அப்படி இருக்கு.
ஆ, உங்க அப்பா அம்மா அவளை மட்டும் தான் பெத்தாங்களா? உங்களை என்ன ரோட்ல இந்த தத்தி எடுத்துட்டு வந்தாங்க? இதெல்லாம் ரொம்ப ஓவர் பார்த்துக்கிடுங்க. அங்கங்க வீட்டுல ஆம்பளை பிள்ளைங்களுக்கு தான் செல்லம் கொடுத்து வளர்ப்பாங்க. இங்க உங்க வீட்டுல அப்படியே தலைகீழா இருக்கு. பொம்பளை பிள்ளைக்கு எல்லா செல்லத்தையும் கொடுத்துருக்காங்க.
உங்க வீட்டுக்கு நீ போனீங்கன்னா உங்க அப்பா அம்மா உன் அண்ணன் தம்பின்னு எல்லாரும் உங்ககிட்ட எவ்வளவு பாசமா பேசி பழகுவாங்க. அந்த மாதிரி தாண்டி இதுவும். சரி விடு.
என்னத்தை விடு, வந்த உடனே உங்க தங்கச்சி வாயை விட ஆரம்பிச்சிட்டா, இதை செய்ய அதை செய்யின்னு. நானே கடுப்புல கிடக்கேன், நீங்க வேற இன்னும் கலராதீங்க. ஒழுங்கா இங்கிருந்து கிளம்பி போக.
ஏட்டி நான் வேணா சத்தமே இல்லாம சைலண்டா ரூம்ல போய் கதவு அடைச்சுக்கிட்டுமா? எங்கேயாச்சும் கிளம்பி போச்சுன்னா நான் எங்க போறது? அவ கடைக்கெல்லாம் போக சொல்லி என்ன அனுப்ப மாட்டாட்டி. சொன்ன கேளு. அப்படியே சொன்னாலும் நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன். ஆனா தயவு செஞ்சு இங்க போ அங்க போன மட்டும் என்ன விரட்டி விட்டுறாத ப்ளீஸ்.
சப்பா உங்களோட சரி போக. நீங்களாச்சும் உங்க தங்கச்சியாச்சு சொன்னா மட்டும் கேட்கவா போறீங்க? உங்க தங்கச்சி ஏதாவது சொல்லட்டும், அப்புறம் இருக்கு உங்களுக்கு.
இப்ப பாரு, நான் அவ கண்ணுலே படாம எப்படி கிளம்பி போறான்னு மட்டும்.
அண்ணே என்னண்ணே எப்படி இருக்க? சுத்தம் இவ கண்ணுல படாம போறேன்னு சொல்லி நல்லா கண்ணுல பட்டுட்டாரு. அது சரி, என்னதான் இருந்தாலும் ஒரே வயிற்றுல பிறந்த அண்ணன் தங்கச்சியாச்சே, ரெண்டும் ஒரே மாதிரி தான் கிடக்குங்க. இதுங்களை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம்.